Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். உரைக்கல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர்வதற்கு எதிரான மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்ட பிறகு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அந்த வழக்கிலும் உச்சநீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. அதனோடு கூடவே அமைச்சரை தகுதி நீக்கம் செய்வதற்கான அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை எனவும் அதை குறித்து முடிவை முதலமைச்சர் தான் எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டு அந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது. இதை குறித்து தான் இன்றைய விவாதம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜி பதவி சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பில் சொல்லப்படாத செய்தி என்ன? இது குறித்து நம்மோடு விவாதிக்க நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு ராமசாமி மெய்யப்பன் அவர்கள். வணக்கம் சார். மற்றும் திரு RS Tamilvendhan, அரசியல் விமர்சகர். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் ராமசாமி சார், உங்ககிட்ட தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்க தீர்ப்பின் சாராம்சம் என்ன?
நம்ம வந்து இந்த தீர்ப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி எதற்காக உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க அப்படின்றதையும் சேர்த்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க முதல்ல குறிப்பிட்ட மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு 5 பேரோ 6 பேரோ வந்து வழக்கு பதிவு செய்யறாங்க. அவங்க வழக்கு என்னவா பதிவு செய்யறாங்க அப்படின்னா, ஆளுநருக்கு பவர் இருக்கு அப்படின்றத அவங்க பிரைமரியா பதிவு செய்யல. அவங்க கோ வாரண்டோ அப்படின்ற ஒரு ரிட் மனு தாக்கல் பண்றாங்க. அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் மந்திரியாக பதவி வகிப்பதற்கு அவருக்கு தகுதி இல்லை என்ற ஒரு ரிட் மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த ரிட் மனு முடிவு செய்யும் போது உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா 3 தீர்ப்பு சொல்றாங்க. அதாவது 3 பார்ட்ல அவங்களோட தீர்ப்பு சொல்றாங்க. முதல் பகுதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கோ வாரண்டோ, அதாவது ஒருத்தருக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா அப்படின்றது executive authority, speaker of the house தான் வந்து டிசைட் பண்ண முடியும். அந்த பொசிஷனை வந்து இன்னைக்கு உயர் நீதிமன்றமோ இல்லை வேற ஒரு நீதிமன்றமோ எடுத்து டிசைட் பண்ண முடியாது. அதனால கோவாரண்டோ மனு வந்து ஹோல்ட் பண்ண முடியாது. இரண்டாவது நீங்க சொல்றது வந்து ஆளுநரே அவராக தனிச்சையாக முடிவெடுக்கலாம் அப்படின்றது. ஆளுநர் தனிச்சையா முடிவெடுக்கிறதுக்கான அவசியம் வருமா இல்லையா அப்படின்றதே இப்ப வரல. அதனால இது ப்ரீமெச்சூரா இருக்கு உங்களோட ரிட் பெட்டிஷன். அப்புறம் மூணாவது பொசிஷன் வந்து ஆளுநர் நீங்க முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லணும்னா அவர் தனிச்சையாக முடிவெடுக்கிறது, அவர் கன்சென்ட் வந்து சீஃப் மினிஸ்டரோட கன்சென்ட் இருக்கணுமா வேணாமா அப்படின்றது இருக்கு. அந்த இது கன்சென்ட்டை பத்தி அவர்கள் பேசும்போது அவர்கள் முக்கியமாக ஒரு வார்த்தை பயன்பாட இது பண்றாங்க. அதாவது there serves no purpose in such a person continuing as minister which serves no purpose and which does not augur well அப்படின்னு சொல்றாங்க. அதை சொல்லி முடிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இலாக்கா இல்லாத அமைச்சர் என்பது அரசியலமைப்பு கேலி கூத்து அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு நிலைமையில முதலமைச்சர் should be rightly advised to take appropriate action. தூய்மை இருக்கிறதா, அரசியலமைப்புல இதற்கான தேவை இருக்கிறதா இல்லையா என்ற முடிவெடுக்க வேண்டும் அப்படி. அந்த தீர்ப்பை தான் தோல்வியுற்றது அக்ரீவாகி ஒரு பார்ட்டி சுப்ரீம் கோர்ட் ஆர்டிகல் 136 அப்படின்னு மேல்முறையீடுக்கு ஈக்குவாலண்டா ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் அப்படின்னு அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை தாக்கல் பண்றாங்க. உச்ச நீதிமன்றத்தை அவர் அணுகும் போது நேத்து வந்து அந்த தீர்ப்புல உச்ச நீதிமன்றம் பிரைமரியா என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிச்சுவேஷன்ல நாங்க இந்த ஏற்கனவே இருக்க உயர்நீதிமன்ற தீர்ப்பை வந்து நாங்க இன்டர்ஃபியர் பண்ண விரும்பல, அந்த தீர்ப்பை சரிதான் அப்படின்னு அவர்கள் சொல்றாங்க. அது சரி அப்படின்னு அவங்க சொல்லும் போது அவங்க கொடுக்குற அப்சர்வேஷன் மட்டும் என்னன்னா, அவங்க கொடுத்திருக்க அப்சர்வேஷன் டிசைட் பண்ண வேண்டியது எக்ஸிகியூட்டிவ் அத்தாரிட்டி, அதற்கப்புறம் ஆளுநர் தனிச்சையாக இந்த காலத்தில் முடிவெடுக்க வேண்டியதற்கான அவசியம் இன்னைக்கு வரைக்கும் வரல. அப்படி எடுக்க வேண்டிய அவசியம் வரப்பட்ட காலத்தில் அவர் முதலமைச்சரோட கன்சென்ட் இருக்கணுமா இல்லையான்றதை அப்பதான் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இவரை வந்து நீக்கிறது வந்து ஆளுநருக்கு பவர் இருக்கா இல்லையான்ற டெசிஷனை எந்த நீதிமன்றமும் எங்கேயும் எடுக்கவே இல்லை. அங்க அந்த கோ வாரண்டோ அப்படின்றதுதான் டெசிஷன், அப்புறம் இப்ப ப்ரீமெச்சோர் அப்படின்றதுதான் டெசிஷன். ஆனா இன்னைக்கு செந்தில் பாலாஜியை வந்து நீக்கிறது அப்படின்றது உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ அந்த முடிவு எடுக்க முடியாது அப்படின்றதுதான் தீர்ப்பு.
கண்டிப்பாக சார். சார் தமிழ்வேந்தன் சார், இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படியா பார்க்குறீங்க?
இதைத்தான் நாங்கள் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆளுநரோ மற்ற ஏனைய நீதிமன்றமோ இதை எடுக்க முடியாது. ஏன்னா இவர் வந்து அரசு அதிகாரி கிடையாது, எம்ப்ளாயி கிடையாது. இவர் மக்களால் ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். அமைச்சர் பதவி இருக்கு இல்லை அதை ரெண்டாவது பேசிக்குவோம். முதல்ல இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். அதனால் இவரை நீக்கிறதுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா அவர் பதவி பிரமாணம் எடுத்திருக்கிறார். இலாக்கா இருந்துச்சு, இலாக்கா எல்லாத்தையும் எடுத்தாச்சு, அது முதல்வரே எடுத்துட்டார். இப்போ மிச்சம் இருக்கிறது இலாக்கா இல்லாத அமைச்சர், அவ்வளோதான். அந்த டெசிக்னேஷனில் இருக்கார், அவ்வளோதானே ஒழிய வேறு எதுவுமே இல்லை. இதை நாங்கள் பல லட்சம் முறை சொல்லிட்டோங்க, இது எடுக்க முடியாது.
ராமசாமி மெய்யப்பன் சார் சொன்ன மாதிரி ஆளுநருக்கு தகுதி நீக்கம் செய்ய அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி அவர் வந்து தார்மீகமாக தொடரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது, அதையும் குறிப்பிட்டிருக்காங்க மனுவில். அதை நீங்கள் எப்படியா பார்க்குறீங்க?
அதை சுப்ரீம் கோர்ட் சொல்ல கிடையாது. High court order same ditto அவங்க ஃபாலோ பண்ணுறோம். உயர்நீதிமன்றம் வந்து எப்படி தள்ளுபடி செய்தோ அதை தான் நாங்களும் செய்கிறோம்னு ஹைகோர்ட் ஆர்டரையும் அதில் மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறாங்க. அதனால் ஆளுநருக்கு இதில் அதிக இப்போ எதிர்கட்சிகள் என்ன சொன்னாங்க, ஆளுநர் பாரு இப்போ எல்லாம் இப்போ ஓட விட போகிறாருன்னு. ஆளுநரை தான் நாங்கள் ஓட விட்டுட்டு இருக்கோமே, ஆளுநருக்கு இதுக்கு எந்த வேலையும் கிடையாது. அவர் ஒன்றும் இங்கே பாருங்கள், இது அறிஞர் அண்ணாதுரையே சொல்லியிருக்கிறாரு, எப்படி ஆட்டுக்கு தாடியோ நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லைன்னு. அது நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் அதை சொல்லிட்டு தான் இருக்கோம், ரைட்டுங்களா? எங்களுக்கு ஆளுநருக்கு தேவையில்லை. ஏன்னா எந்த முன்னெடுப்பான சட்டங்களையும் அவர் செய்யலாம். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஒரு மாநில அரசுடைய நலனுக்கு நீங்கள் நிறைய முன்னெடுப்பு எடுத்துட்டு இது மாதிரி விஷயத்தில் நீங்கள் முட்டுக்கட்டை போடுறீங்கன்னா கூட லாஜிக் இருக்குது. எதையும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஆன்லைன் தடை சட்டமாக முடியாது, விடுதலையாக முடியாது. ஏங்க சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னிச்சு? இந்த சிறைவாசிகள் விடுதலையை அவர் பெண்டிங் வச்சுருந்தார் இல்லையா, அதுதான் அந்த எழுவர் விடுதலைக்கு உதவிகரமாக இருந்த ஒரு முக்கியமான பாயிண்ட்டே அதுதான். இவர் ஏதாவது அதில் ரியாக்ட் பண்ணியிருந்தா கூட அது தமிழக அரசுக்கு எதிராக தான் முடிஞ்சிருக்கும். ஒரு பேப்பர் கொடுத்தா ஒன்று உடனடியாக டினே பண்ணி ரிட்டர்ன் கொடு, இல்லை கொண்டாந்து எங்கள்கிட்ட கொடு, நீ நடுவில் வச்சுக்கிட்டு உங்கள் டிராவுக்கு கீழே வச்சுக்கிட்டு கூடாதுன்னு தெளிவாக சொல்லியிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு. அதே தான் எல்லா விஷயத்திலையும் ஆளுநர் பண்ணிக்க பாருங்கள். நம்ம எல்லாம் ஒரு அரசியலமைப்புக்குள்ள ஒரு பாடி தான். அரசியல் முரண்பாடுங்கிறது வேறு. ஆனால் ஒரு நாட்டு மக்களோட நாட்டு மக்களின் நலனுக்கு நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கணும். இன்றைக்கும் நான் சொல்கிறேன், நான் ஒரு வழக்கறிஞராக இருந்து இந்த கருத்தை பதிவிடுறேன் Dinamalar வாயிலாக. செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர். ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் வாக்காளர்கள் இருப்பாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் 2.5 லட்சத்துக்கு குறைய மாட்டாங்க. அது போக குழந்தைகள் எவ்வளோ பேர் இருப்பாங்க, ஒரு 5 லட்சம் பேராவது அந்த தொகுதியில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, வாக்காளர்களை தவிர்த்து. அப்படிப்பட்ட ஒரு தொகுதியோட எம்எல்ஏவை தூக்கி கொண்டு நீங்கள் உள்ளே வச்சுருந்தீங்கன்னா காலக்கெடு இல்லாமல் ஒரு விஷயத்துக்கு ரிமாண்ட் பண்ணுறோம், பெயில் கொடுக்குறோம், பெயிலில் கண்டிஷன்ஸ் அல்லது போடுவோம், போட்டு நீங்கள் தொகுதியை போய் பார்க்கணும்னு சொல்லணும். உள்ளே வச்சிருக்க வச்சிருக்க அந்த தொகுதியோட நலன்கிறது கண்டிப்பாக பாதிக்கப்படுது. உறுதியாக சொல்கிறேன். ஒன்று, இவர் ஃபைனலி டெர்மினேட் ஆனால் ஒரு இடைத்தேர்தல்னு ஒன்று வரும், யாரோ ஒருத்தர் எம்எல்ஏ வருவாங்க. எதுவுமே இல்லை, உள்ளேயே வச்சுருக்கீங்க. உள்ளே வச்சிருக்கிறதுனால இப்போ என்ன அவர் வந்து வெளியில் சாட்சியை கலைச்ச போகிறாரு? அவர் மேலே ஃப்ரேம் பண்ணிட்டீங்க, சார்ஜ் ஷீட்டை போடுங்க, ட்ரையலை கண்டெஸ்ட் பண்ணுங்க, அவர் வெளியே இருக்கட்டும். வெளியே இருந்து தொகுதி நலன்னா 3 வருஷம் கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு மேலே ஆட்சி இருக்குங்க. அந்த தொகுதி மக்கள் என்னங்க செய்வாங்க? என்ன நலத்திட்டங்கள் போய் சேரும்? என்னதான் முதலமைச்சர் நலத்திட்டங்களை அமைச்சர் வாயிலாக கொண்டு போய் சேர்த்தாலும் சட்டமன்ற உறுப்பினர் இல்லாமல் தொகுதி நலன் யார் அந்த தொகுதிக்கு அங்கே யார் பேசுவா சொல்லுங்கள்? சட்டமன்றத்தில் வந்து பேசணும்ல, எங்கள் தொகுதியில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எங்கள் தொகுதிக்கு இவ்வளோ ஃபண்டு கொடுங்கன்னு. எதையுமே இல்லாமல் நீங்கள் உள்ளே கொண்டு வச்சுருக்கீங்க. உங்கள் அரசியல் காழ்ப்புணர்வில் ஏடி ரைடு வந்துச்சு இல்லை, ரைடில் என்னென்ன சீஸ் பண்ணீங்களா? மஞ்சனாமா கையெழுத்தை வாங்கிட்டு அவர் பெயில் கொடுக்குறதுல என்ன பிரச்சனை இருக்குது இன்ன வரைக்கும்?
சார்? பெயில் கொடுக்க வேண்டியது நீதிமன்றம் தானே சார், அரசாங்கம் கொடுக்குற மாதிரி பேசுகிறீங்களே நீங்கள்.
அதாவது நீதிமன்றத்துக்கு நான் இந்த கருத்தை எதுக்கு வைக்கிறேன்னா, நீதிமன்றத்துக்கும் அவர் வெளியில் வர்றதுக்கான பாசிட்டிவான விஷயத்தை தான் நான் பேசுகிறேன். பெயில் கொடுக்கலங்கிறது வந்து கோர்ட்டை நான் ப்ளேம் பண்ணல, கோர்ட்டை அக்யூஸ் பண்ணல, ஓகேவா? அது கோர்ட்டோட தார்மீக உரிமை. ஆனாலும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கதான் நான் கோர்ட்டுக்கு தெரியப்படுத்துகிறேன், பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
கண்டிப்பாக சார்.
அவர் ஒரு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்பதை மறக்கக்கூடாது.
சார் ராமசாமி மெய்யப்பன் சார், இப்போ இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் விலாவாரியாக சொல்லியிருக்கீங்க. இந்த தீர்ப்பு மூலமாக சொல்லப்படாமல் சொன்ன செய்தி என்னவா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் சொல்லப்படாம இல்லை, நான் அதான் சொன்ன செய்தியே நான் டைரக்டா சொன்னேன்ல. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதலமைச்சருக்கு சரியா யாரும் அட்வைஸ் பண்ணல அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மந்திரி இருக்கலாம் அப்படின்றத இந்த அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய பொழுது யாருமே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அதற்கான அவசியம் வந்திருக்கிறது மிக வருத்தத்தக்கமான விஷயம் அப்படின்னு அவர்கள் வந்து பர்டிகுலரா ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து கான்ஸ்டிடியூஷனல் ட்ரவாஸ்டி அப்படின்னு, அதாவது ஒரு கேலி கூத்தாக மாறிவிட்டது அப்படின்னு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது டைரக்டா சொன்னது. இது இல்லாம எனக்கு முன்னாடி நண்பர் பேசும்போது அவங்க சொன்னாங்க, அதாவது ஒண்ணு ஆளுநருக்கு பவர் கிடையாது, பிளஸ் ஆளுநர் வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியாது, அவர் மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்யல, ஆன்லைன் தடை சட்டத்தை வந்து காலவரையம் இல்லாம அவர் வந்து இதுல டிலே பண்ணிக்கிட்டே வந்தாரு அப்படின்னு. அதுல நண்பர் என்ன மறந்துட்டாரு அப்படின்னா, திமுக அரசு வந்து ஒரு ஆர்டினன்ஸ்ல கையெழுத்து வாங்கினாங்க. ஆளுநர் அதுல அவசரம் அப்படின்னு சொன்னனால ஆர்டினன்ஸ்ல கையெழுத்து போட்டிருந்தாரு இதே ஆன்லைன் தடை சட்டத்துக்கு. ஆனா அதை வந்து அவர்கள் வந்து உடனே அமல்படுத்தவே இல்லை. அதற்கப்புறம் இந்த ஆக்சுவல் சட்டத்துல என்னெல்லாம் குறைகள் இருக்கு அப்படின்னு ஃபைனலா வந்த சட்டத்துல குறைகள் இருக்கு அப்படின்னு ஆளுநர் சொன்னாரு. அதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி மாநில அரசு இல்ல இதை நீங்க மேண்டேட்டரியா கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி அவர் கையெழுத்து போடுறதுக்காக இரண்டாவது முறை திரும்பி அமைச்சாங்க. அவர் கான்ஸ்டிடியூஷனல் கம்பல்ஷன் இருந்தனால அவர் கையெழுத்து போட்டார். அது உயர்நீதிமன்றத்துல வந்து எதிர்க்கப்பட்டது. உயர்நீதிமன்றம் வந்து ஆளுநர் கேட்ட கேள்விகள்லாம் சரி அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தை சுருக்கி ஆன்லைன் ரம்மியை தடை செய்ய முடியாது அப்படின்னு இன்னைக்கு சட்டத்தை மாத்திட்டாங்க. இன்னைக்கு ஆன்லைன் ரம்மி மேல தமிழ்நாட்டுல தடை கிடையாது. சோ தமிழக அரசு என்ன நினைச்சதோ மக்கள் கிட்ட ஏமாற்று வேலையை காமிச்சு நாங்க இந்த மாதிரி எந்த ஒரு சட்டத்தை அவர்களால் இயற்றுறதுக்கு அவர்களுக்கு பவர் இல்லை ஒண்ணு, இரண்டாவது இயற்றும் போது அவர்களுக்கு என்னென்ன கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு எக்ஸாமினேஷன் கன்சிடரேஷன் இல்லாம எம்எல்ஏக்களோ இல்ல அது சார்ந்த கமிட்டியோ இல்ல எல்லாத்துக்கும் மக்களோட பணத்தை விரயம் மட்டும் செய்துவிட்டு இன்னைக்கு ஆளுநரை குறை கூறுவது தவறு. இது இல்லாம அடுத்தது அவர்கள் வந்து ஆளுநரை பத்தி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆளுநர் அறிஞர் அண்ணா வந்து சொன்னாங்க, அதாவது ஆட்டுக்கு தாடி தேவை இல்லை அப்படின்னு.
இல்ல சார், இல்ல இல்ல என்னோட கேள்வி சார், என்னோட கேள்வி என்னவா இருக்குன்னா, இப்ப வந்து இந்த தீர்ப்புல சொல்லப்படாமலே வந்து ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா கூட தமிழகத்துல தொடர்ந்து முதலமைச்சருக்கும் ஆளுநருக்குமான ஒரு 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 வார் போயிட்டே இருக்கு.
அதுதான் ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என்று எங்கேயும் கூறப்படவில்லை.
அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நான் தான் அதுக்கு வரேன் நண்பர், ஒரே ஒரு நிமிஷம், நான் அதுக்கு வரேன். ஆளுநருக்கு அதிகாரம் இல்லைன்னு எங்கேயும் கூறப்படல, அதனாலதான் நான் திரும்பி தெளிவுபடுத்துறேன். அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு கிளாரிபிகேஷன், அவர்கள் ஃபேக்சுவலா வச்ச ஸ்டேட்மெண்ட்ல என்ன தவறு இருக்குன்னு காமிக்கிறதுக்கு. அண்ணாதுரை அவர்கள் வந்து ஆளுநர் வந்து மாநிலத்துக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. அதற்கு அப்புறமா திமுக வந்து 21 வருடம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேறு வேறு அரசியல் கட்சிகளோட சேர்ந்து 1989ல இருந்து விபி சிங் காலத்துல, வாஜ்பாய் அவர்கள் காலத்துல, மன்மோகன் சிங் அவர்கள் காலத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்திருக்காங்க. இது இல்லாம ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்திருக்காங்க. 3 கமிஷன், புஞ்சி கமிஷன் முதற்கொண்டு 3 கமிஷன்கள் இருந்திருக்கு. அப்போ வந்து ஆளுநர்கள் தேவையா இல்லையா, ஆளுநர்களோட பவர்ஸ் எப்படி மாத்தணும் அப்படின்ற டிட்டர்மைன் பண்ற பொசிஷன்ல அவர்கள் இருந்திருக்காங்க. ஒவ்வொரு கமிஷனோட ரிப்போர்ட்டும் அவர்கள் ஆட்சி காலத்துல இருக்கும்போது எடுத்துக்கிட்டு எப்பவுமே அவர்கள் வந்து ஆளுநரோட பவர்ஸை குறைக்கணும் இல்ல ஆளுநர்ஸோட பவர்ஸை மாத்தணும்னு அவர்கள் வந்து மத்திய அரசுல இருந்த போது அவர்கள் என்றுமே நிர்ணயம் பண்ணவில்லை. என்னைக்கு அவங்க தமிழகத்துல ஆட்சியில இருக்காங்க ஆனா மத்தியில ஆட்சியில இல்லையோ அன்னைக்கு மட்டும்தான் ஆளுநர் வந்து மாத்தணும், ஆளுநர்னு ஒருத்தர் இருக்கக்கூடாது அப்படின்னு பேசுறாங்க. இது வந்து அரசியல் காரணமாக அவர்களோட இண்டிபெண்டன்ட் ரைட் இருக்கணும், யாருமே வந்து ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கக்கூடாதுன்னு நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல என்ன நினைச்சிருக்காங்க இருக்கணும்னு நினைச்சாங்க, அது இருக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு திமுக நினைக்குது. இது ஒரு தவறான விஷயம். அடுத்தது நீங்க கேட்ட கேள்விக்கு வந்துடும். இது என்னன்னா உச்ச நீதிமன்றமும் சரி உயர் நீதிமன்றமும் சரி ஆளுநருக்கு பவர் இல்லை அப்படின்னு சொல்ல கோவாரண்டோ, அதாவது ஒருத்தருக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கா இல்லையா, எம்எல்ஏவா மினிஸ்டரா இருக்கா அப்படின்றத டிசைட் பண்றதுக்கு தான் அதிகாரம் இல்லைன்றாங்க. ஆளுநர் என்னைக்குமே அதை நிர்ணயம் பண்ணல. ஆளுநர் நிர்ணயம் பண்ணது அவர் மந்திரியாக இருக்க முடியுமா இல்லையா அப்படின்றதுதான். ஆளுநர் வந்து எம்எல்ஏவா இருக்க முடியுமா இல்லையா அப்படின்றது நிர்ணயம் பண்ணாரு. அதனால அந்த பொசிஷனை வந்து இன்னைக்கு வரைக்கும் உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் டிட்டர்மைன் பண்ணல அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு. இரண்டாவது விஷயம், இவர்கள் வந்து ஆளுநர் பப்ளிக் சர்வெண்ட் கிடையாது மத்தவங்க மாதிரி, அதனால இவங்க வந்து அவர் டிஸ்மிஸ் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. மன்னிக்கணும், அதுவே தவறான விஷயம். ஏன்னா பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல செக்ஷன் 2C public servant அப்படின்ற டெபினிஷன் இருக்கு. அந்த 2C public servant definition வந்து எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ்க்கு அப்ளை ஆகும் அப்படின்னு தான் எல்லா பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் கீழேயும் தீர்ப்பு கொடுக்கப்படுது. ஜெயலலிதா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்புமே அதற்கு கீழே தான் கொடுக்கப்பட்டது. இப்ப பொன்முடி அவர்களுக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டதும் அதற்கு கீழே தான் கொடுக்கப்பட்டது. அதனால பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் கீழே அவர்கள் வந்து அந்த பப்ளிக் சர்வெண்ட் அப்படின்ற டெபினிஷன்ல வருவாங்க. சோ அதனால அவங்களை அப்பாயிண்ட் பண்றவர்கள் அதை பத்தி நம்ம முடிவை எடுக்க முடியும் அப்படின்றதுக்கான பொசிஷன் ஏற்கனவே இருக்கு. ஒன்னும் இல்லை, இப்ப இதே மினிஸ்டர் கீழே வேலை பார்க்கிற கவர்மெண்ட் அதிகாரிகள் வந்து தவறு செய்தால் அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போற மாதிரி ஒரு பொசிஷன் வந்து அவங்களை சஸ்பெண்ட் பண்ண முடியும். அப்போ அதே மந்திரி வந்து அந்த மாதிரி தவறுகள்லாம் செய்தா அவர்கள் மட்டும் பொசிஷன்ல கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னா இரண்டு வேறு வேறு பொசிஷனா இருக்காங்க. இது ஒண்ணும் இல்லை, நம்ம திமுக கட்சியை எடுப்போம். திமுக கட்சியில தவறு செய்தால் அவர்கள் வந்து அவங்களுக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து அவங்கள அவங்க கட்சியை விட்டு விலக்கியிருக்காங்க. இந்த ஆண்டு கூட அவங்க அந்த மாதிரி கட்சியில இருந்து செஞ்சிருக்காங்க. அப்ப திமுக கட்சிக்கு மட்டும் ஒரு ரூல், ஆனா தமிழக மக்களுக்கு ஒருத்தர் தவறு செய்து விட்டார், அவரை சஸ்பெண்ட் பண்ணணும், அவர் அந்த பொறுப்புல இருக்கக்கூடாது அப்படின்னா அவருக்கு வேற ஒரு ரூல். நம்ம சட்டப்படி கூட விட்டுறோம், தார்மீகமா எடுத்துப்போம். திமுகல ஒருத்தர் வந்து பணத்தை தவறாக பயன்படுத்தி விட்டார் அப்படின்ற ஒரு பொறுப்பு வந்தா அவர் வந்து அது தவறு அப்படின்னு ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் திரும்பி அந்த பொறுப்புல இருக்கலாம். ஆனா திமுக ஒரு அரசியல் கட்சியாக அந்த ஒரு பொறுப்பை எடுத்துக்கும், அவர்கள் கட்சியில இருக்க உறுப்பினர்களுக்கு தார்மீக பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மக்கள் பிரதிநிதி என்று கூறும் ஒரு எம்எல்ஏ அவர் வந்து oath of secrecy, oath of appointment அப்படின்னு எடுத்துப்பாரு. இதை தாண்டி அந்த ஓத் ஆஃப் சீக்ரசியை மீறி அவர் அந்த அவருக்கு பதவியில் இருக்கும்போது தெரிய வந்த விஷயங்களை மற்றவர்கள் கூட பகிர்ந்துப்பார். ஆனா அந்த விஷயத்துக்காக ஒருத்தர் பதவி நீக்க கூடாது அப்படின்னு இன்னைக்கு அவங்க சொல்லுவாங்க. ஆனா இதே இதை அவர்களோட முதலமைச்சர் முன்னாடி ஒரு காலத்துல மாத்தி பேசுவாங்க. அப்படின்னா திமுக எப்பவுமே இரண்டு வேடங்களா தான் இருக்கு. மக்களுக்கு தேவை என்ன அப்படின்றத அவர்கள் தேர்தல் காலத்தில் மட்டும் சிந்தித்து விட்டு மக்களுக்கு என்ன தேவை இல்லை, ஆனா அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்கு என்ன தேவை, கட்சி ஆட்சியில் இருப்பதற்கு என்ன தேவைன்றதை மட்டும் தான் ஆட்சியில் இருக்கும்போது யோசிக்கிறாங்கன்னு தான் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு.
கண்டிப்பாக சார். சார் தமிழ்வேந்தன் சார், அவர் சொல்கிறப்ப தீர்ப்பில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, அரசியல் அமைப்பு வந்து கேலி கூத்தாகப்படுகிறது அப்படிங்கிற இந்த விஷயத்தில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்ட ஜெயிலில் இருக்க ஒருத்தர் அமைச்சராக தொடர்றது குறித்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பேசுகிறது எல்லாமே வந்து ஆளுநரை குறித்தே பேசிட்டு இருக்கீங்க. இப்போ ஆளுநரை குறித்து பேசாமல் இந்த விஷயத்தை மட்டும் பேசுகிறப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல வந்திருக்குன்னு புரியுதுங்களா?
இல்லை, உச்சநீதிமன்றம் ஹைகோர்ட்டே ஏற்கனவே கிளியராக சொன்னிச்சு.
அவர் வந்து அமைச்சர் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்றதை வந்து நாங்கள் டிசைட் பண்ண முடியாது. அது தமிழக அரசுடைய தார்மீக உரிமை, அதை நாங்கள் தலையிட முடியாதுன்னு கிளியராக சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டும் அதே சேம் டிட்டோ, நாங்கள் இதில் தலையிட முடியாது.
இல்லை, அதை தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க.
அதேமாதிரி ஆளுநரும் பதவி நீக்கம் செய்வதற்கு அவரும் இறங்க முடியாது. இதில் இதை முடிவெடுக்க வேண்டியது முதலமைச்சர். அவர் வந்து தார்மீக அடிப்படையில் செய்யலாம், செய்யாமலும் போகலாம். இதே தான் ஹைகோர்ட்டு சொல்லியிருக்கு. ஓகேயா? இது ஒரு கொள்கை முடிவு. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும்னா, இப்போ டாஸ்மார்க் இருக்குது, அதுக்கு எதிராக நீங்கள் ஒரு பப்ளிக் லிட்டிகேஷன் போடணும், இன்ட்ரெஸ்ட் போடணும், பிஏஎல் பில்லு போடணும்னா முடியுமானா முடியாது. இப்போ அரசோட திட்டங்கள் இருக்குல்ல, அரிசி கொடுக்குறதா இருக்கலாம், இல்லை பெண்களுக்கு விலையில்லா பயணச்சீட்டு எதுவாக இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் ஸ்டே கேட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு வர முடியுமானா வர முடியாது. இது அரசின் பாலிசி டிசிஷன் சொல்லி கோர்ட்டு தெளிவாக சொல்லும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதே பாலிசி டிசிஷனை வந்து கோர்ட்டு தலையிடாத ஒரு விடயத்தில் எப்படி மற்றவர்கள், மற்ற ஆளுநர்கள், மற்றவர்கள் எப்படி தலையிட முடியும்னு கேட்குறேன்.
இல்லை, இங்கே ஆளுநருங்கிற கேள்வியை நான் வைக்கல. ஒரு குற்றம்
கோர்ட்டு தலையிட முடியாதுன்னு பி கிளியர் இந்த விஷயத்தில்.
இல்லை இல்லை சார்
அப்படி தலையிட முடிஞ்சிருந்தா சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கும்.
சார் தெளிவாக ரெண்டு கோர்ட்டுமே தெளிவாக சொல்லியிருக்கு, அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை.
ஆமாம்,
ஆனால் அதே டைமில் இந்த ரெண்டு கோர்ட்டுமே சொல்லியிருக்காங்க தார்மீக அடிப்படையில் தொடர்வது சரியாக இல்லைன்னு ஒரு கோர்ட்டும், இன்னொரு கோர்ட்டு இப்படியான ஒரு சுச்சுவேஷன் வரும்னு அரசியலமைப்பை நிர்ணயிச்சவர்களே எதிர்பார்க்கல, அப்படியான ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு நிலைமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கப்ப இதை முதலமைச்சர் கன்சிடர் பண்ணியிருக்கணும் இல்லையா?
இல்லை அதுதான் சொல்கிறேன். கோர்ட்டு தன்னுடைய
இல்லை இது சார், அமைச்சர்கள் அப்படிங்கிறவங்களே மக்களுக்காக பணியாற்றுறவங்க தான். இப்போ அவர் எந்த பயனும் இல்லை, ஜெயிலில் இருக்காரு அப்படிங்கிறப்ப அந்த அமைச்சர் பதவி தொடர்ந்து என்ன ஆக போகிறது?
அது எது நானும் கேட்குறேன். அவர் அமைச்சர் பதவியிலே தொடர்வதனால் மக்களுக்கு என்ன ஆகிட போகுது, இல்லை உங்களுக்கு என்ன ஆகிட போகுது? யாருக்கும் எதுவும் இல்லையே. அது
இல்லை ஒரு குற்றவாளி இல்லை ஒரு குற்றவாளி இல்லை குற்றம் சுமத்தப்பட்டு ஜெயிலில் இருக்க இல்லை ஜெயிலில் சார் ஜெயிலில் இருக்காரு அவர் அமைச்சர், இது வந்து ஜெயிலில் இருக்கிறதுங்கிறதே ஒரு சரியான விஷயமா இல்லை.
தவறு, குற்றம் சுமத்தப்பட்டவர், not accused, enquiry prisoner தான் அவர்.
அப்போ அதை நீக்கிட்டு நீங்கள் குற்றமற்றவர் நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் அமைச்சர் பதவி ஏற்றுக்கிறதுல என்ன பிரச்சனை?
நானும் அதே தான் சொல்கிறேன். அவர் குற்றம் சுமத்தப்பட்டவர் தான். நீங்கள் குற்றவாளின்னு நிரூபிச்சுட்டு அப்புறம் அமைச்சர் பதவி எடுத்துருவோம். நீங்கள் குற்றவாளின்னு முதல்ல நிரூபிங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லிடுறேன். இப்போ அண்ணன் பொன்முடி அண்ணன் வழக்கு வந்துச்சு. வழக்கு வந்தப்போ அவர் மேலே வந்து கான்விக்ட் சொன்னாங்க. உடனே சஸ்பெண்ட் சென்டென்ஸும் பெட்டிஷன் அலோவ் பண்ணிட்டார் நீதிபதி. அதுக்கான டைமும் கொடுத்துருக்காங்க, ப்ரீத்திங் பீரியடும் கொடுத்துருக்காங்க. உடனடியாக சட்டமன்ற பதவி, அமைச்சர் பதவி எல்லாமே பறிக்கப்பட்டது தானே, எடுக்கப்பட்டது தானே, இழந்துட்டார்.
இழந்துட்டார்.
அது மாதிரி நீங்கள் கான்விக்ட் ஆக்குங்க, அதுக்கப்புறம் நாங்கள் அதை எடுத்துகிட்டு போகிறோம். சும்மா இங்கே பாருங்கள், யார் மீது குற்றச்சாட்டு இருக்குது, 100 வழக்கு போலீஸ் ஃபைல் பண்ணால், அது மதுரை உயர்நீதிமன்றம் சொன்ன வார்த்தை, நான் சொல்லலை. மதுரை உயர்நீதிமன்றம் என்ன எந்த கேஸையுமே ஒரு கன்விக்ஷன் லேஜுக்கு நீங்கள் கேஸை ஃப்ரேம் பண்ண மாட்டீங்க, சும்மா சும்மா அலிகேஷன் சொன்னால் எப்படி குண்டாசு போட்டதுக்கு சொன்னாங்க. அதனால் ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறது என்றால் அது உடனடியாக குற்றவாளி என்ற நம்ம கருதக்கூடாது. நீங்கள் 1000 விஷயம் இருக்குது நம்ம அக்யூட்டல் ஆகிறதுக்கு. நம்மளுடைய தரப்பு நியாயத்தை கேட்பதற்கு தான் நீதிமன்றம் இருக்குது. அந்த ஒரு தரப்பு நியாயத்தை கேட்டால் பயாஸ் ஆகிடும். நம்ம ரெண்டு தரப்பையும் கேட்கறதுக்கான போதிய கால இடைவெளி இருக்குது. அதுக்கப்புறம் கான்விக்ட் ஆனால் நம்ம அதுலேருந்து நிரூபிச்சுக்க போகிறோம், வெளியே வந்துக்க போகிறோம். ஏங்க, ஒரு ஊழல் வழக்கில் தண்டனை பெற்று சிறைக்கு சென்றார்கள் ஜெயலலிதா, சசிகலா, ஏனைய நபர்கள்லாம். அவங்களே இன்னும் கொண்டாடுறாங்க, தூக்கி பிடிக்கிறாங்க. அதுக்கு எந்த வருத்தமும் நீங்கள் பட மாட்டீங்க. அவங்க புகைப்படம் கட்சி ஆஃபீஸ் விட்டு எடுத்துட்டாங்களா? இல்லை அந்த அவர் பேரில், ஜெயலலிதா பேரில் தொடங்கப்பட்ட திட்டங்கள், அம்மா திட்டங்கள் இன்னைக்கு வரைக்கும் எதுவும் முடக்கப்பட்டிருக்கிறதா?
இல்லை இல்லை, அவர் முதலமைச்சராக இருந்திருந்தால் தொடர்ந்து இருக்க மாட்டார். நீங்கள் உங்கள் கட்சியில் கொண்டாடுங்க, மக்கள் கொண்டாடுங்க, இல்லை நீங்கள் கட்சியில் கட்சிக்காரங்க கொண்டாடுங்கிறது வேறு.
இதெல்லாம் சொல்லாதீங்க, இதெல்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லை சார்,
நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகள்
இல்லை இல்லை, அதுவும் இதுவும் நீங்கள் வந்து சமமாக வைக்கிறது சரியில்லையே. ஒரு மக்களாலேயோ ஒரு கட்சியாலேயோ கொண்டாடப்படுறது எந்த தடையும் இல்லை, சரிங்களா?
ஏங்க, நான் அதே தாங்க சொல்கிறேன். அதே தான்.
ஆனால் ஒரு அரசாங்க பதவியில் இல்லை, ஒரு அரசாங்க பதவியில்
இப்போ கட்சி தான் அமைச்சர் பதவியாக கொடுத்துருக்கு, கட்சி தான் இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருக்கு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவர்னால இங்கே வந்து வெளில மந்திரியா எங்கேயும் அவர் ஆக்ட் பண்ணிட்டு இல்லை, அவர் உள்ளே இருக்கார்.
இல்லை கட்சி
ஓகேயா? மந்திரியா அவர் எந்த இடத்துலையும் வெளியில் செயல்படுவையோ, ஆவணங்களில் கோப்புகளில் கையெழுத்தே அவர் போடலை, ஜெயிலில் இருக்கார், பிரிசனர் இருக்கார் அவர். அதனால் இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் சொன்ன அதே கருத்தை தான் நானும் சொல்கிறேன். மக்கள் நீதிமன்றத்தில் மறுபடியும் அவர் வெளியில் பெயிலில் வந்து மறுபடியும் அந்த தொகுதியில் நின்று அவர் ஜெயிப்பார், அதில் தொடருவார், பயணிகளை தொடருவார். அப்போ பேசிக்குவோம்.
ராமசாமி மெய்யப்பன் சார், இப்போ அவர் சொல்கிற மாதிரி இப்போ அவர் வந்து ஒரு பிரிசனாக இருக்கார், அமைச்சராக தொடர்றதுல என்ன பிரச்சனை? அவர் வந்து உள்ளே தான் இருக்க போகிறாரு. இப்போ தொடர்றதால என்ன பிரச்சனை? எல்லாரும் வந்து தார்மீகமாக விலகணும்னு சொல்கிறாங்க, கோர்ட்டு கூட சொல்லியிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு. அதுக்கு உங்களோட விளக்கம் என்ன சார்?
நான் வந்து தார்மீக பொறுப்புக்கு மட்டும் வரல, முக்கியமா அதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு மந்திரி அவர்கள் மீது நடவடிக்கை எல்லாம் எடுக்க வேண்டும் அப்படின்னா அப்போ வந்து ப்ரையர் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கு. இவர் மந்திரியாக தொடர்வதற்கான முதல் காரணம் என்னன்னா அந்த ப்ரையர் பர்மிஷன் கேட்கணும். அப்ப அதற்கான ரெக்கார்ட்ஸை வந்து முன்னாடியே அவங்க வந்து லா மினிஸ்ட்ரியோட ஷேர் பண்ணணும். லா மினிஸ்ட்ரி அவர்களோட ரிப்போர்ட்டை வந்து ஆளுநர்கிட்ட கொடுக்கணும். ஸோ ஒரு குற்றவாளி என்பவர்கிட்ட அவங்க எப்படி அணுக போறாங்க அந்த வழக்கை அப்படின்றதுக்கு, அந்த குற்றவாளிக்கு அந்த வழக்கை வந்து சந்திக்கும் போதுதான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி ஃபைனல் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணி வழக்காடும் போதுதான் அந்த பத்தின விஷயங்கள் தெரிய வரும். ஆனா இங்க வந்து ஒரு குற்றவாளிக்கு அவரோட மந்திரி சபையில் இருக்கும் இன்னொரு மந்திரிக்கு இவரை பத்தின இன்ஃபர்மேஷன் தெரிய வரும். இப்ப இவர் மந்திரியாக இல்லை அப்படின்னா அந்த இதற்கான அவசியம் இருக்காது. அது மட்டும் இல்லாம இடியோட ப்ரொசீடிங்ஸ்ல அவங்க அந்த மாதிரி பர்மிஷன் வாங்க வேண்டிய தேவை இருந்திருக்காது. ஒண்ணு. இரண்டாவது விஷயம், மக்களோட பண விரயம். ஒருத்தர் மந்திரியாக இருக்க வேண்டும்னா அதற்கான அதிகமான ஊதியம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு செலவுக்கு அதிகமான இருக்கு, அவங்களோட டிஏ அதிகமா இருக்கு, அவங்களோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அதிகமா இருக்கு. அப்ப இவர் மந்திரியாக இருக்காருன்னா ஒருத்தர் வந்து அதற்கான வேலையை செய்யாம அதற்கான அதிகமான ஊதியம் பெற்றுக்கொள்கிறார் அப்படின்னா மக்களோட ரெப்ரசன்டேட்டிவ் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்தவர், நான் மக்கள் பணத்துல இருந்து வரி பணத்துல இருந்து நான் அதிகமான காசு எடுத்துப்பேன், ஆனா அதற்கான வேலை எதுவும் பண்ண தேவையில்லை அப்படின்னு நினைச்சா அதோட ஒரு தவறான விஷயம். மக்கள் சேவையிலும் மக்கள் ரெப்ரசன்டேட்டிவா இருக்க வேண்டிய ஒரு எம்எல்ஏவோட பொசிஷன்லையும் அதோட தவறாக நான் இன்னொரு விஷயத்த பார்க்கவே இல்லை. மூன்றாவது விஷயமாக நம்ம எடுத்துப்போம். அவர் வந்து இப்போ மந்திரியாக இல்லாம அவர் வந்து வெறும் எந்த ஒரு நாமன்கிளேச்சரும் இல்லாம ஒரு இதுல இருக்கார். அதற்கான பர்பஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. மூணாவது அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் எதற்காக வந்து கேபினெட் மினிஸ்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்றாங்க அப்படின்ற பர்பஸ்ல இருந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. நம்ம அரசியலமைப்பு சட்டத்துல அந்த கேபினெட் மினிஸ்டர் அப்படின்னா அதற்கான சில பவர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அவருக்கு மந்திரி சபையை சார்ந்த சில விஷயங்கள் தெரிய வரும். அந்த விஷயங்களை வச்சு அவர் பல வேலைகள் செய்யலாம். அது மக்கள் நலனுக்காக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு. இவர் மேல சாட்டப்பட்ட குற்றமே அவர் அந்த மாதிரி மந்திரியாக இருந்த போது அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரியில வேலை வாங்கி தருவதற்காக அவர் சகோதரரும் அவரை சார்ந்த நண்பரும் அவருடன் பணிபுரிந்தவரும் வந்து தவறாக அந்த விஷயங்களை பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்றது. அந்த விஷயங்கள் இன்னும் அதே மாதிரி இருக்கிற விஷயங்கள் அவருக்கு இன்னமும் தெரிய வரும். அதனால அவர் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற இன்னும் தவறான விஷயத்தை அவர் நீடிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு விஷயமே திரும்பி அவர் அந்த தவறு செய்வதற்கான ஒரு பொசிஷன்லயே அவரை கண்டினியூடா வச்சுக்கிற மாதிரி வேற இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து நான் மொராலிட்டிலேயே சொல்லல, நான் பிராக்டிக்கலா பாத்தீங்க அப்படின்னா இதற்கான இயல்பு தேவையே கிடையாது. மக்கள் பணத்தை விரயம் செய்யறாங்க. இது இல்லாம அவர் வந்து செய்ய வேண்டிய வேலைகளை கான்ஸ்டிடியூஷனுக்கு முரணாக இருக்கிறார் அப்படின்ற நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு.
கண்டிப்பாக sir. Sir Tamilvendhan sir, Ramasamy Meyyappan sir சொன்ன மாதிரி அவர் தொடர்றதால மக்களுக்கு எந்த பயனும் இல்லை, ஏன் தொடர வேண்டும் அப்படின்னா இந்த வழக்குகளை நீத்து போக செய்யறதுக்காக தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, இந்த தீர்ப்பின் மூலமாக இந்த முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் இருந்த அந்த ஒரு மோதல் போக்குக்கு ஏதாவது ஒரு மறைமுக செய்தி கொடுத்துருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்களா? உங்களோட இறுதியான சுருக்கமான கருத்து.
ஒரே கருத்து சொல்கிறேன், வழக்குகளை யாரும் நீத்து அடிக்க முடியாது. நான் நீதிமன்றத்தில் இருக்கிறவன், நீதிமன்றத்து மேலே மாண்பு கொண்டவன், சட்டம் மேலானது, லெக் சுப்ரீம், அதை யாரும் அடிக்க முடியாது. ஏன்னா இதுக்கு நான் பண்டைய கால வரலாறே நான் சொல்லுவேன். ஜெயலலிதா அவர்கள் சிஎம்மாக இருக்கும்போது தான் சிறைக்கு செல்கிறார். இப்போ பொன்முடி அண்ணனை வந்து இப்போ ஆளுங்கட்சியில் மந்திரி தான், நாங்கள் தான் ரூலிங் பார்ட்டி. அப்போ நீதிமன்றம் வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் தான் உயர் நீதிமன்றம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மாநில அரசு தான் சேலரி போடுது எங்கள் உயர் நீதிமன்றத்துக்கு. அப்போ தலையீடு பண்ண முடியுமா? பண்ணாங்களா? பண்ண முடியுமாங்கிறத விட பண்ணாங்களாங்கிறது தான் கேள்வி. ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டை வளைத்து விடுவார்கள் என்று தான் அன்பழகன் ஐயா வழக்கு போட்டு பெங்களூருக்கு மாற்றினாங்க அந்த வழக்கை. தமிழ்நாட்டில் இருந்தால் இவங்க வளைச்சிட்டாங்கன்னு. அப்பயும் இதே தான் சொன்னாங்க, ஜுடிஷியல் சூசைடுன்னு தான் சொன்னாங்க. இவங்க அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க ஜுடிஷியல்னு.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும் அண்ணா, ஒரே
ஆமாம்,
சார், உங்க கருத்து மட்டும் சுருக்கமாக வச்சிருங்க சார்.
ஒரு நிமிஷம். இல்ல கருத்து இல்ல, ஒரே ஒரு ஃபேக்சுவல் இது மட்டும். மாநில அரசு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்து சம்பளம் கொடுக்கல. கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியால இருந்து அவங்களுக்கான எக்ஸ்பெண்டிச்சரும் சேலரியும் வருது. ஸோ அதுக்கும் மாநில அரசுக்கும் சம்மந்தம் கிடையாது.
மாநில அரசு தான் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நிர்ணயிக்குது. மாநில அரசுக்கிட்ட தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டு உயர் நீதிமன்றமும் மாநில சர்க்காரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
சிஎம் அப்பாயிண்ட் பண்றாங்க, பிரசிடென்ட் அப்பாயிண்ட்
ரைட்டுங்களா?
சார் இல்லை சார், நம்ம விவாதத்தை தாண்டி போகிறோம் சார்.
பண்றாங்க.
அப்போ நீங்கள் சொல்கிறது
அதனால் தலையீடு என்பது நீதிமன்றத்தில் யாரும் எப்பவும் பண்ண முடியாது.
படி பார்த்தா செந்தில் பாலாஜி அவர்கள் அரசு செய்யப்பட்டு சிறையில் இருப்பது மிக சரியான நடவடிக்கை அப்படின்னு நீங்கள் சொல்றீங்களா?
நான் சொல்லிட்டேன். நான் ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. கைது இடி அதிகாரியாக தான் லஞ்சம் வாங்கிட்டு கைதாகிருக்கிறாங்க. டெல்லியில் பவன் காத்ரி டெல்லியில் மதுபான கொள்ளைக்கு எதிராக வாங்கினா 5 கோடி ரூபா மாட்டியிருக்காரு. இப்போ திண்டுக்கல்ல வச்சு நாங்கள் இந்த தமிழ்நாடு டிவிசி கைது செஞ்சுருக்கு. அதாவது ஒருத்தவங்க மேலே குற்றம் சொல்லிட்டா அவங்க உடனே அக்யூஸ்ன்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அதுக்கு ட்ரையல் ஸ்டேஜ் இருக்குது, நிறையா ஸ்டேஜ் இருக்குது. எத்தனையோ வழக்குகள் நீதிமன்றத்தால் தண்டனை கொடுக்கப்பட்டு உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் போய் உடஞ்சிருக்கு. அதனால் அது வழக்குப்படியாக ஏற்றுக்கிடுவோம். வழக்கு என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதைப்படி நம்ம கேட்டுக்குவோம்.
கண்டிப்பாக சார். இந்த தீர்ப்பு மூலமாக முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் இருந்த அந்த ஒரு மோதல் போக்குக்கு ஒரு மறைமுக மெசேஜ் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மோதல் போக்கு இனிமேல் கொஞ்சம் குறையுங்கிறது என்னோட கருத்து. நாம் மாநில முதல்வர் எப்பயுமே மோதல் ஆளுநர்கிட்ட அவர் தான் வந்து வந்து மோதுறாரு. எப்படின்னா பெரியார்னு படிக்க மாட்டேன், அம்பேத்கர்னு படிக்க மாட்டேன், தமிழ்நாடுன்னு படிக்க மாட்டேன்னு எல்லாத்துக்கும் அவர் தான் சேட்டை செய்கிறாரு ஒழிய முதலமைச்சர் எப்பயுமே இணக்கமாக இருக்கதா. இப்போ கூட பிரதமர் வந்தார், போய் தார்மீக அடிப்படையில் நாங்கள் வரவேற்கிறோம். ஆளுநர் தான் பின்னாடி இருந்தார். அப்போ எதுவும் சண்டையாக போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், நீங்கள் மாநில அரசோட நலனை மீறக்குள்ள நாங்கள் சண்டை போடுவோம் தான்.
நன்றி சார்.
ம்.
இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.